மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் இருபது. மறுநாள் விடியல் கீழே இறங்கி மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல கிளம்பி வந்த மருமகளிடம் தான் கல்லூரிக்கு செல்ல கிளம்பும் அவசரத்தில் இருந்தாலும் நேற்று இரவு இவர்களுக்குள் மறுபடியும் எதுவும் பிரச்சனை வந்ததா என்பதை அறிய நினைத்தார். அடியே, நேத்து எதுக்கும் உன்கிட்ட சண்டை போடலையே தனியாவன் என்று கேட்க, யாரு உங்க மகன் ஏன் கூட? ம் சண்டை போட்டு தான் பார்க்கட்டுமே, அப்புறம் இருக்கு. சரி அத்தை, நான் இன்னைக்கு முதல் நாள் காலேஜ் போகிறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க என கூறி அவரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க அவருமே இன்முகத்தோடு ஆசீர்வதித்து பூஜை அறையில் இருந்த குங்குமத்தை எடுத்து வந்து மருமகளின் நெற்றியில் வைத்து விட்டார். பின் மனமாற வர அவரிடம் ஆசீர்வாதமும் வாங்கி கொண்டாள். அவரோ, எப்படிம்மா போவ என்று கேட்க, டாக்ஸி புக் பண்ணியிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். என்னோட கார் எங்கள் வீட்டிலே இருக்குது, சாயங்காலம் வரும்போது எடுத்துட்டு வரணும் என்றாள். நீ எங்கள் வீட்டுக்கு மருமகளாயிட்ட, ஆனால் இன்னும் உனக்கு தேவையான ஒவ்வொன்றும் என் மகன் உனக்கு பார்க்க மாட்டிக்கான். உங்கள் வீட்டில் இருந்து தான் நீ வாங்கிட்டு இருக்க. அது எங்களுக்கு என்னமோ சங்கடமாக ஒரு மாதிரி இருக்குமா. உனக்கு என்ன தேவையோ நாங்களே வாங்கி தரோம் என்று உதயகுமார் கூறவே ஆச்சரியம்தான் கொண்டாள். என்னம்மா ஏன் இப்படி பார்க்குற? கட்டிக்கிட்டு இருக்கிற பில்டிங்க்கு நீங்கள் செலவு பண்ணது ஃபுல்லாக திரும்ப கேட்கக்கூடாது, அதுவும் வரதட்சணையாக நான் எடுத்துக்கணும்னு சொன்னதை நீ இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கியா? நான் சொன்னேன் தான், இல்லைன்னு சொல்லலை. அப்போ நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கேன், நீ வந்ததுக்கப்புறம் தாம்மா நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். என் மகன் பேச்சு கேட்டுட்டு கல்யாணம் முடிஞ்சு வந்த அன்னைக்கே உன்னை கொடுமைப்படுத்தினப்ப கூட நாங்கள் அவனுக்கு துணையாக போனோம் பாரு. அது மிகப்பெரிய தப்புமா. அந்த தப்புக்கான பிராயச்சித்தத்தை எப்படி தான் தேட போகிறேன்னு தெரில. இன்னும் பத்து பதினஞ்சு நாள் அந்த பில்டிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சு திறப்பு விழா இருக்கும். அப்போ நம்ம குடும்பமாக போகலாம். இதை நீ உன் அண்ணன் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுமா என கூறியவரோ தனக்கு வேலை இருக்கிறது என கிளம்பி சென்று விட்டார். ஆமாம், அவர் சொல்றதும் சரிதான். வரதட்சணை வாங்குறது ரொம்ப தப்பு. நீ உன் வீட்டில் இருந்து ஒரு பொருள் கூட எடுத்துட்டு வரலனாலும் நீ எப்போ என் மகனை கல்யாணம் பண்ணியோ அந்த நிமிஷத்துலேருந்து நீ இந்த வீட்டுக்கு மருமகளாகிட்ட. இப்போ எங்களுக்கும் நீ மருமக தான். மருமக இல்லை, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நீ என் மக. எப்படி இந்த அளவுக்கு எங்களோட மனசை நீ மாத்தினேன்னு எங்களுக்கே தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் உன்கிட்ட சொல்லிக்கிறேம்மா. அடுத்த ஜென்மம் இருந்தா நீ என் வயிற்றுல வந்து பிறக்கணுமா என வேதனையோடு கூறிய ஈஸ்வரியும் வேலைக்கு கிளம்பி சென்று விட்டார். அவர்கள் இருவரும் பேசுவதை நினைத்து உள்ளம் மகிழ்ந்தாலும் அவர்களிடம் தான் ஒன்றி போனாலும் ஏனோ இந்த வீட்டுக்கும் தனக்கும் சம்பந்தம் இன்னும் வந்ததைப் போல் தோன்றவில்லை. ஒருவேளை தேவர்ஷனோடு தான் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்தால் அப்படி ஒரு எண்ணம் வருமோ என்ற நினைப்பில் தன் கல்லூரிக்கு செல்ல நேரமாகிவிட்டது என்பதால் டாக்ஸி வந்துவிடவே சென்று விட்டாள். அதனைத் தொடர்ந்து வந்த நாட்கள் எல்லாம் நவீனா மாலை நேரம் தன் வீட்டுக்கு வருவது, பின் தன் மாமியாரோடு வீட்டுக்கு வருவது என இருந்தாள்.
அதேபோல் சிறிது நேரம் கல்லூரி முடிந்து வீட்டுக்கு வர அனைவரும் இரவு ஒரே போல் உணவு உண்டு முடித்தனர். அவரவர் வீட்டுக்கும் சென்று விட்டனர். இப்படியே ஒரு வாரம் கடந்த நிலையில் ஜெயஸ்ரீயிடம் நல்ல நட்புறவினை வளர்த்து கொண்டாள் இஷான்வி. அவளின் முதல் நாள் பேச்சை சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் இன்றோ தன் உயிர் தோழி என்று ஆகும் நிலையில் அப்படி இருந்தாள். மறுநாளே தன் மாமாவிடம் பேசி அவருக்கு புரிய வைத்து விட்டான். முழு தவறும் தன் பெற்றோரின் மீது இருக்க தன் அக்கா என்ன பாவம் செய்தாள், உங்களின் அவமானத்திற்கும் தன்னை எதுவும் செய்து விடுங்கள் என்று அவருக்கு புரிய வைத்து விடும்படி பேசிவிடவே அவரும் தன் தவறினை உணர்ந்தார். ஜெயஸ்ரீ வீட்டுக்கு வருமாறு அழைத்திருந்ததால் ஜெயஸ்ரீ தான் ஒரு வாரம் இருந்து வருகிறேன் என கூறிவிட்டாள். இப்பொழுது அனைத்தும் சுகமாக முடிந்திருக்கவே அந்த வார இறுதி ஞாயிற்றுக்கிழமை தன் ஊருக்கு சென்று விட்டாள் ஜெயஸ்ரீ. மறுநாளிலிருந்து அவர்களின் நாட்கள் வழக்கம் போல் செல்ல ஆரம்பித்தது. இனி இந்த வீட்டுக்கு நவீனா, இஷான்வி, ஜெயஸ்ரீ மூவரும் வரமாட்டார்கள் என்ற எண்ணம் தோன்றிய நொடியே காயத்ரியின் உள்ளமோ வாடியது. அன்று மருமகளிடம் நேராகவே கேட்டுவிட்டார், இங்கேயே தன்னோடு இருந்துவிடேன் என்று. நாட்கள் கடக்க காயத்ரி கூறிய வார்த்தை இஷான்வியின் மனதினை பாதித்தது. தன்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது என்று கூறி வந்த பின்பும் கூட அவரின் அன்பும் அக்கறையும் சிறு துளி கூட குறையாது அப்படியேதான் இருந்தது. இருவேளை உணவும் காயத்ரியிடமிருந்து வர அந்த உணவினை உட்கொள்ளும் போதெல்லாம் அவரைத்தான் வருந்த வைத்தது நினைவுக்கு வந்தது. ஒரு வேலையும் செய்யவிடாது தடுத்தது. ஒரு வழியாக தன் மனதினை திடப்படுத்தி கொண்டு அவரின் ஆசைக்காக இனி துபிஷனோடு அவர்களின் வீட்டில் தங்கலாம் என்று முடிவு செய்து விட்டாள். அதனை அன்று இரவு வழக்கம் போல் படுக்கைக்கு வந்த துபிஷனிடம் கூற நினைத்தாள். நான் இனிமே அந்த வீட்டில் சரி சரி நம்ம வீட்டில் அத்தையோட உங்களோட இருக்கலாம்னு நினைக்கிறேன் என்க. நீ இன்னும் அம்மா சொன்னதே நினச்சிக்கிட்டு இருக்கியா என்று கேட்கவே, அப்படிலாம் இல்லை, எனக்கு உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. அதை விட நானும் எத்தனை நாள் தான் இப்படியே இருக்க முடியும், கொஞ்சம் மாறணும். அதனால தான் முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கலான்னு நினைக்கிறேன். நம்ம இனி எல்லாரும் சேர்ந்து அங்கேயே இருக்கலாம் என்றதும், சரி நீ இதில் உறுதியாக இருந்தால் தான் இருக்கியா என மீண்டும் கேட்டான். அவளோ ஆம் என்று கூற, சரி அப்போ இந்த வீட்டை என்ன பண்ணலான்னு நினைக்கிற என்க. யாருக்காவது வாடகைக்கு இல்லைன்னா ஒத்திகைக்கு கொடுத்துட்டு போயிடலாம், வீடு அப்படியே கிடந்தா வீணாக போயிடும். ம் உன் விருப்பம் போல பண்ணு என கூறவே ஒவ்வொரு நொடியும் தன் விருப்பத்தை மட்டுமே முன்னிலையில் வைக்கும் துபிஷனின் மீது நேசம் கொள்ள துடித்தது இஷான்வியின் நெஞ்சம். கூறியது போலே அந்த வார இறுதியில் தன்னுடைய பொருட்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு துபிஷனின் வீட்டுக்கு வந்தடைந்தாள் இஷான்வி. அவள் வருவதை முன்னே அறிந்த காயத்ரியும் இன்பமாக வரவேற்றார். மருமகள் தங்களை ஏற்றுக்கொண்டாள் என்பது புரிந்தவருக்கோ அப்படி ஒரு பேரானந்தம்.
உள்ளங்கையில் வைத்து தாங்காத குறையாகத்தான் தாங்கிக் கொண்டிருந்தார். தனக்கு கிடைக்காத அன்பு, பாசம், கணவனின் நேசம், பிள்ளைகளின் சந்தோஷம் இது எல்லாம் ஒன்று சேர்ந்து மருமகளுக்கு தான் கொடுக்க வேண்டும் என நினைத்தார். அவளும் ஆதரவற்ற உறவினை இழந்து தவித்து நிற்கையில் தான் அவளுக்கு முழு உறவாக இருக்க வேண்டும் என்பதுதான் மாமியாரான காயத்ரியின் எண்ணம். இஷான்வியின் வீட்டிலிருந்த பொருட்கள் அனைத்தையும் அருகில் இருந்த குடோன் ஒன்றில் ஷிஃப்ட் செய்துவிட்டு டூலெட் போர்டும் மாற்றிவிட்டனர். யாராவது வந்து கேட்டால் வாடகைக்கோ அல்லது ஒத்திகைக்கு விடும் எண்ணத்தில் இருந்தனர். துபிஷன் கூட தனக்கு தெரிந்தவர்களிடம் வீடு ஒன்று இருக்கிறது என கூறி வைத்தான். நவீனாவும் ஒவ்வொரு வாரமும் இறுதி நாள் தன் பிறந்த வீட்டுக்கு வந்து விடுவாள். அண்ணி, அண்ணன், அம்மா என்று அனைவரோடும் சந்தோஷமாக அந்த நாட்களை கழித்து வந்தாள். அவளின் படிப்பும் நன்றாக சென்று கொண்டிருக்க எந்த ஒரு தொய்வுமின்றி அனைவரின் வாழ்க்கையும் வழக்கம் போல் காற்றின் வேகம் கடப்பது போல்தான் கடந்து கொண்டிருந்தது. அன்று ஒரு நாள் இரவு நேரமாகியும் நவீனா வீட்டுக்கு வராமல் இருக்கவே உதயகுமார், ஈஸ்வரி இருவரும் தங்களின் பணி முடிந்து வந்து மருமகளைத்தான் தேடினர். எப்பொழுதும் இவர்கள் வருவதற்கு முன் அவள் வந்து விடுவாள். ஆனால் இன்று எட்டு மணிக்கு மேலாகியும் வரவில்லை. எதுவும் ஆகிவிட்டதோ என்று எண்ணிதான் இருவரும் பயந்து கொண்டே இருந்தனர். அவளின் கைபேசி எண்ணிற்கு அழைத்து பார்க்க அழைப்போ எடுக்கவில்லை. சரி, அவளின் பிறந்த வீட்டுக்கு சென்றிருப்பாளோ என நினைத்து ஈஸ்வரி காயத்ரியின் வீட்டில் லேண்ட்லைன் அழைத்து விசாரிக்க அவர்களோ இங்கு வரவில்லை என்றுதான் கூறினர். என்னாச்சு, அவ இவ்வளவு நேரம் வராம இருக்க மாட்டாளே என்று பதட்டத்தோடு காயத்ரி கேட்க, இல்லை யாராவது ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போனாலும் போயிருப்பா, சமந்தி அவ வந்ததும் உங்களுக்கு கால் பண்றேன், நீங்க பயப்படாம இருங்க, அவ தைரியமான பொண்ணு தான், அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, உங்க வீட்டுக்கு வந்திருப்பாளோ அப்படிங்கிற எண்ணத்துல தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை என கூறி தன் அழைப்பினை துண்டித்து விட்டார். அதனை தொடர்ந்து வந்த நேரமும் செல்ல இதற்கு மேல் முடியாது என நினைத்தவர்கள் தன் மகனுக்கு அழைத்தனர். என்னம்மா நான் வரேன், இன்னைக்கு லேட் ஆயிடும் என்று அழைப்பினை எடுத்த நொடியே தேவர்ஷன் வைக்க போக, இவ்வளோ நேரமாகியும் நவீனா வரலடா, இவங்க அவங்க வீட்டுக்கு கால் பண்ணி கேட்டால் அங்கேயும் வரல அப்படின்னு சொல்கிறாங்க, அவள் நம்பருக்கு கால் போகவே மாட்டேங்குது, என்னாச்சுன்னு தெரில, எங்களுக்கு என்னமோ பயமாகவே இருக்குடா, அவளுக்கு ஏதோ ஆயிருக்குமோன்னு, நீங்கள் எதுக்கும் கொஞ்சம் தேடி பார்க்குறியா என்று மகனிடம் தவிப்போடு கூறினார். அப்படியா, அப்படி எது ஆனாலும் ஆயிட்டு போட்டோம், என்னை விட்டு அவள் போனாலே நிம்மதிதான், நான் முக்கியமான வேலையில் இருக்கேம்மா என கூறி அழைப்பினை வைத்துவிட மகன் கூறியதை அப்படியே தன் கணவனிடம் கூறினார் ஈஸ்வரி.
பாத்தியா உன் மகன் என்ன பேச்சு பேசுறான்னு? நாளைக்கு இதே கதி தாண்டி நமக்கும். ஏதாவது பிரச்சனை வந்தா அவன் நிச்சயமா நமக்கு வரப்போறது கிடையாது. இதே தப்பத்தான் அவன் மாறி மாறி பண்ணிக்கிட்டு இருக்கான். மருமகன் எவ்வளோ சொல்லியும் அவன் கேட்க போறதே கிடையாதுன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்போ மட்டும் அவங்க வீட்டுக்கு வராம போனா அவ வீட்டுக்கு யார் பதில் சொல்றது என்று மகனின் மீது உள்ள கோபத்தை மனைவிடம் காட்டவே, அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும் என்றார். மருமகளோட அண்ணனுக்கு ஃபோனை போட்டு அந்த பையன்கிட்டையாவது சொல்லுவோம், அவனுக்கு தெரிஞ்ச இடத்துல தேடி பார்ப்பான். நானும் எதுக்கும் ஒரு எட்டு காலேஜில் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் என்றவரோ வீட்டில் இருந்து கிளம்ப பார்க்க, இந்த ராத்திரி நேரம் நீங்கள் எப்படிங்க போவீங்க? போகாம அப்போ இப்படியே இருக்க சொல்றியா? நம்ம வீட்டு மருமகள் ஆயிட்டாளே என்று இவர்கள் வாக்குவாதம் செய்து கொண்டே இருக்க, சரி இப்போ என்ன நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க அவ்வளோதானே, போங்க, தனியாக எல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், அவ அண்ணன் கூட போய் ரெண்டு பேர் சேர்ந்து தேடுங்க இங்கு சரி என கூறி துபிஷனுக்கு அழைப்பு விடுத்தனர். இன்னும் நவீனா வராததை கூறினர். அவனும் அதிர்ச்சியோடு மணியை காண மணியோ எட்டு. இவ்வளவு நேரமாகியும் அவள் வெளியே சுற்ற மாட்டாளே, அப்படியே எங்கு சென்றாலும் அழைப்பு விடுத்து யாரிடமாவது கூறியிருப்பாளே என நினைத்தவனோ, நீங்க கவலைப்படாதீங்க, நானும் எனக்கு தெரிஞ்ச இடத்துல தேடி பார்க்கிறேன், அவளுக்கு எதுவும் ஆகாது என்று ஈஸ்வரியிடம் கூறினான். இவர் போய் தேட போறேன்னு சொல்றாருப்பா, உன் கூட அனுப்பி வைக்கிற, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தேடுங்க என்க சரி என கூறினார் துபிஷன். இருவரும் சேர்ந்து நவீனாவை தேட ஆரம்பித்தனர். நேரம் கடக்க கடக்க அந்த இரவு முழுவதும் இரு வீட்டாருக்குமே ஒரே பதட்டமும் பரபரப்பும் தான். மணியோ பத்தை தாண்டி சென்று கொண்டே இருக்க தேடி தேடி அலைந்து பார்த்தும் நவீனாவோ கிடைக்கவில்லை. வேறு வழியில்லை, காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் செய்ய வேண்டும் என முடிவெடுத்தனர். நான் அவன்கிட்ட சொல்லி அவன் கேட்கலப்பா, இவனை பிள்ளைய பத்ததுக்கு நாங்கள் என்னதான் அனுபவிக்கணுமோ தெரியல, நம்ம நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்கே இருக்கிற போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் என கூற, அவர் கூறியதும் சரியாக இருக்கவே இருவரும் சேர்ந்து அருகில் இருக்கும் காவல் நிலையம் சென்றனர். அங்கு சென்று தங்களின் வீட்டு பிள்ளை மருத்துவக் கல்லூரியில் இருந்து கிளம்பி வெகுநேரமாகியும் வீட்டுக்கு வரவில்லை, என்ன ஆனால் என்று தெரியாது, கண்டுபிடித்து தருமாறு அவர்களிடம் கூறி கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துவிட்டு வெளியே வந்தனர். ஈஸ்வரி மட்டும்தான் தனியாக வீட்டில் அமர்ந்திருந்தாள். மகன் எப்போது வேலை முடிந்து இந்த நொடி வந்து விடுவானே, அவனும் ஏன் வரவில்லை? அழைப்பு விடுத்தால் எடுக்க மாட்டேன் என்கிறானே, அவனுக்கு என்னதான் ஆயிற்று என நவீனா தேவர்ஷன் இருவரை பற்றியும் கவலையோடு ஹாலில் அமர்ந்திருந்தார். ஹாரன் சத்தம் கேட்டு வாசலுக்கு செல்ல அங்கு கணவன் மட்டும் வருவது தெரிந்தது.